முகப்பரு நீங்க அடுப்புக்கறி நேர்த்திக்கடன் செய்யும் அதிசய கோவில் இது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகில் இருக்கும் நயினார் கோவில். இங்குள்ள நாகநாதர் கோவிலில் அருள்பாலிக்கும் சௌந்தரிய நாயகி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா மிகுந்த சிறப்பு பெற்றது. இந்த தலம் சர்வ மத வழிபாட்டு தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நயினார் கோவில் என்ற பெயர் வந்ததற்கு பின்னாலே ஒரு அதிசயமான கதை இருக்கு. முஸ்லிம் ஆட்சி காலத்தில் முல்லா சாஹிப் என்ற ஒரு மகளுக்கு பேச்சு வரவில்லை. அதனால் பலரும் அவரிடம் ராமேஸ்வரம் சென்று ராமநாதரை வணங்கினால் பிரச்சனை தீரும் என்று சொன்னார்கள். அதன்படி ராமேஸ்வரத்திற்கு சென்ற முல்லா சாஹிப் அங்குள்ள பட்டர் மூலமாக அருள்வாக்கு பெற்றார். உன் மகளை மருத மரங்கள் நிறைந்த காட்டுக்குள் உள்ள வாசுகி தீர்த்தத்தில் நீராட செய், அங்குள்ள இறைவனை தரிசித்தால் அவளுக்கு பேச்சும் வரும், சரும வினையும் நீங்கும் என்று கூறப்பட்டது. அப்படி சொல்லப்பட்டபடி அவர் மகளை கூட்டிக் கொண்டு அந்த வாசுகி தீர்த்தத்துக்கு வந்து நீராட செய்தார். அப்போ திடீரென்று அந்த பெண் நயினார் என கத்தினாள். நயினார் என்றால் இறைவர் தலைவர் என பொருள். அக்கணத்திலிருந்தே அவளுக்கு பேச்சு வந்தது. அதை கண்டு மகிழ்ந்த முல்லா சாஹிப் நாகநாதர் அருளால் தான் இது நடந்தது என்று நம்பி அந்த இறைவனை வணங்கி சென்றார். அதன் பிறகு அந்த இடம் நயினார் கோவில் என அழைக்கப்பட்டது. இங்குள்ள சௌந்தரிய நாயகி அம்பாள் சன்னதி மிகவும் விசேஷமானது. கர்ப்பிணி பெண்கள் இங்கிருந்து எண்ணெய் பெற்று வயிற்றில் பூசினால் சுகப்பிரசவம் நடக்கும் என்று நம்புகிறார்கள். ராகு, கேது, நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபட்டால் திருமண தடை, தொழில் தடை நீங்கும் என்றும் நம்புகிறார்கள். இங்குள்ள புற்றடியில் நாகம் வசிப்பதாகவும் அந்த மண்ணை பூசிக்கொண்டால் தீராத நோய்களும் தீரும் எனவும் நம்புகிறார்கள். சௌந்தரிய நாயகி அம்பாள் முகப்பொலிவை தருபவள். முகத்தில் பரு இருந்தால் அம்பாளுக்கு அடுப்பு கறியை வைக்கோலில் கற்றி காணிக்கையாக செலுத்தினால் பரு மற்றும் சர்ம நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அம்பாளின் சன்னதிக்குள் ஒரு காலத்தில் ஒரு நீர்நிலை இருந்தது. அந்த தண்ணீர் ஒருபோதும் வற்றாது இருந்ததாகவும் அதை பருகினால் நோய்கள் தீரும் என்னும் நம்பிக்கை இருந்தது. வாசுகி தீர்த்தத்தில் நீராடினால் சகல தோஷமும் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்னும் நம்பிக்கை உள்ளது. இந்த கோவிலின் நாகநாதர் நீதி வழங்குபவர். பொய் சொல்லும் மக்கள் இவர் முன்னால் வரவே பயப்படுவார்கள். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பெண்களை ஏமாற்றுதல் போன்றவற்றை நாகநாதர் முன்னிலையில் பேசி தீர்க்கும் வழக்கம் இன்னும் உள்ளது. விவசாயிகளும் தங்கள் விளை பொருட்களை முதலில் இங்கு காணிக்கையாக கொடுத்த பிறகுதான் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட இந்த கோவிலில் முகப்பரு நீங்கிய பக்தர்கள் நேர்த்தி கடனாக சேவல் மற்றும் வெள்ளி பொருட்களை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். சௌந்தரிய நாயகி அம்பாளை மனமாற வழிபட்டால் முகம் பிரகாசம் அடையும், மன அமைதி பெறும், வாழ்க்கையிலே ஆரோக்கியமும் செழிப்பும் வளரும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.